அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, இப்போ நல்லா மழை பெஞ்சிருக்கு. அந்த மழையில் நிறைய களைச்செடிகள் வந்து வந்திருக்கு. அந்த களைச்செடிகளை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்றது தான். அதான் என்னென்னா, நம்ம அந்த களைச்செடிகளை வந்து நம்மளுடைய மரப்பயிர்களுக்கு எப்படி மூடாக்காக பயன்படுத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மூடாக்கு இருந்த இடம் எப்படி இருக்குது, மூடாக்கு இல்லாத இடம், அதாவது நம்ம இடத்துல மூடாக்கு இல்லாத இடம் எப்படி இருக்குது, எவ்வளோ ஹார்டாக இருக்குது அந்த பிளேஸ் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோவை பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா இந்த செடி, அதாவது கொய்யா செடிக்கு நம்ம வந்து மூடாக்கு போட்டிருக்கோம். அதுதான் அந்த காணொலி. அது மட்டும் இல்லாமல் சப்போட்டா செடிக்கும் வந்து நம்ம மூடாக்கு போட்டிருக்கோம். இது மாதிரி நம்ம தோட்டத்தில் இருக்க எல்லா செடிகளுக்கும் மூடாக்கு போட்டிருக்கோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணியிருக்கோம்னா, நம்ம களைச்செடியை வந்து நம்மளே கையில் அறுத்து இது மாதிரி போட்டு வச்சிடுறது காயறதுக்காக. அந்த மூடாக்கு போட்டிருந்த இடமும் மூடாக்கு போடாத இடமும் பார்த்திங்கன்னா நல்லாவே உங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசம் தெரியும். மூடாக்கு போட்ட இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈரத்தன்மையோடு இருக்கும். மூடாக்கு போடாத இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி போய் நல்லா ஹார்டாக, அதாவது கடினமான தரையாக இருக்கும். நம்ம வளர்க்குற செடிங்களை சுற்றி இது மாதிரி மூடாக்கு போட்டிங்கன்னா எப்போதுமே மண் வந்து ஈரப்பதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பொல பொலப்பாகவும் இருக்கும். இதனால் செடிங்களுக்கு தேவைப்படுற தண்ணியின் அளவு வந்து கம்மியாக இருக்கும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த செடிங்களை சுற்றி தேவையில்லாமல் வளர்கிற களை செடிகளை வந்து கட்டுப்படுத்தும். அதனால் மூடாக்கு பயன்படுத்துங்க. குறைவான தண்ணியிலேயே செடிகளை நல்லா செழிப்பாக வளர வைக்க முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.